இரத்தம் ஏன் சிவப்பாக இருக்குது? அது காரணம் என்ன? ரத்தத்தை அதோட தனித்துவமான நிறமாக்குவதை அறிய நீங்கள் சிவப்பு ஒய்யாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டுபிடிக்க அதை ஒரு கூறுகளை பார்ப்போம். மனுஷ ரத்தத்தை பல முக்கிய பகுதிகளாக பிரிக்கலாம். அதில் ஒன்று ரத்தத்துடைய திரவக்கூறு பிளாஸ்மா. தானாகவே இது ஒரு மஞ்சள் நிற திரவமாக இருக்கும். இது மொத்த ரத்த அளவில் 55% இருக்கும். மீதம் இருக்கிற உள்ளடக்கத்துடைய பெரும்பகுதி சிவப்பு ரத்த அணுக்களால் ஆனது. அவை நுரையீரலிருந்து உடலில் மற்ற பகுதிகளுக்கு ஆக்சிஜனை கொடுக்குது. ரத்தத்துடைய சிறப்பியல்பு நிறத்திற்கு சிவப்பு ரத்த அணுக்கள் தான் காரணம் அப்படிங்கிறத கேட்குறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இந்த வகை ரத்த அணுக்களில் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற புரதம் இருக்குது. இது இரும்பு உடைய ஒரு பகுதியை கொண்டுள்ளது. இரும்பு ஆக்சிஜனோட வினை புரியும் போது அது சிவப்பு நிறமாக மாறும். இதன் விளைவாக இரத்த அணுக்கள் அப்புறம் ரத்தம் அதே நிறமாக மாறும். புதிதாக ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தம் நுரையீரல் அப்புறம் இதயத்திலிருந்து வெளியேறும் போது பிரகாசமான சிவப்பு நிறத்தில் தொடங்குது. ஆக்சிஜன் ரத்த ஓட்டத்தை விட்டு வெளியேறி உடலுக்கு வழங்கப்படுவதால் ரத்தம் கிட்டத்தட்ட சேற்று சிவப்பு நிறத்தில் கருமையாக மாறுது. இந்த ஆக்சிஜன் குறையும் ரத்தத்தை தான் நாம் நம்ம நரம்புகளில் பார்க்குறோம். பிரபலமான கட்டுக்கதைகளுக்கு மாறாக மனித ரத்தம் ஒருபோதும் நீல நிறமாக இருக்காது. மனித திசு ஒளியுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிற காரணமாக நரம்புகள் அந்த நிறத்தை மீண்டும் பார்க்குது. இருப்பினும் விலங்கு ராஜ்யத்தில் நீல ரத்தம் கொண்ட சில உயிரினங்கள் இருக்குது. குதிரைவாலி நண்டுகள் போன்ற சில ஓட்டு மீன்கள் ஹீமோசயனின் அப்படிங்கிற தாமிரத்தை சுமக்கும் புரதத்தை கொண்ட ரத்தத்தை கொண்டுள்ளது. அவை ஆக்சிஜனேற்றப்படும் போது நீல நிறமாக மாறும். இருந்தாலும் ஹீமோகுளோபின் அப்புறம் இரும்பு சத்து காரணமாக அனைத்து முதுகெலும்புகளும் மனிதர்கள் உட்பட சிவப்பு ரத்தம் கொடுக்கப்படுது.